பல்லடம் அருகே ஆறுமுத்தாம்பாளையம் கிராமத்தில் பழைய கழிவு பஞ்சு குடோனில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பழைய கழிவு பஞ்சுகள் எரிந்து சேதம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆறுமுத்தம்பாளையம் கிராமத்தில் தண்டபாணி என்பவருக்கு சொந்தமான பழைய கழிவு பஞ்சு குடோன் செயல்பட்டு வருகிறது. இன்று காலை திடீரென பஞ்சு குடோனிலிருந்து புகை வர ஆரம்பித்தது. சில நிமிடங்களில் தீ குடோன் முழுவதும் மளமளவென பரவி விண்ணை முட்டும் அளவிற்கு கரும்புகை கிளம்பியது. இதை கண்ட அக்கம்பக்கத்தினர் பல்லடம் தீயணைப்பு துறை வீரர்களுக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறை வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் தனியார் தண்ணீர் வண்டிகள் உதவியோடு தீயினை முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறேதேனும் காரணமா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இங்கிட்டு வாங்க, அவங்க இழுக்கிறாங்க பாருங்க. டேய், டேய், இங்கிட்டு வாங்க, டேய். டேய், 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 இங்கிட்டு வாங்க. வெளியே வர சொல்லுங்க.